இந்த சாக்கடையெல்லாம் எவ்வளோ நாளாக எப்படி இருக்கு?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இப்படியே தான் இருக்குது.
இதை பற்றி கவுன்சிலர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கவுன்சிலர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கணும். அந்த ஆளுக்கு மாரியம்மன் கோயில கூழ் ஊத்துறதுக்கும் உண்டியால் வசூல் பண்ணி ஊடு கட்டுறதுக்குமே நேரம் சரியாகுது.
நாங்க போய் கூப்பிட்டா என்ன சொல்லுவாரு? மூக்க முடிக்கணும் பக்கத்துல கூட வராத, கப்படிக்குது போமான்னுவாரு.
5 வருஷத்துக்கு ஒரு தபா எம்எல்ஏ வருவாரு. இந்த கப்பு தாங்க முடியாம அப்படியே ஓரமா நின்னுக்கின்னு எங்களை எல்லாம் குரூப்பா நிக்க வச்சுன்னு ஒரு போட்டா பிடிச்சிக்குவாரு. அடுத்த வாரம் பெரிய பெரிய போஸ்டரா வரும்.
கார்பரேஷன்காரங்கிட்ட போய் சொன்னீங்களா?
3 தபா மனு கொடுத்துக்கணுமே. அவங்களுக்கு எங்க ரோட பைது பாக்குறேன்னு சஸ்பூன்ஸை திறந்து விட்டுக்கணும் ஓரமா நின்னுங்கன்னு தம் அடிக்கிறதுக்குமே நேரம் சரியாகுது. எங்க மனுவெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில கடாசிடுறோங்க கண்ணு. இங்கே இருந்து சாவணும்னு எங்க தலையெழுத்து கண்ணு. இந்த காவாயிலே வாந்து இந்த அம்மா காலை பாரு, ஆனைக்கால் வந்ததுதான் மிச்சம்.
இது பரவாயில்ல தம்பி, குடிக்கிற தண்ணியில சாக்கடை தண்ணி கலந்து வருது. அத குழந்தைங்க குடிச்சிட்டு வாந்தி இன்னும் பேதி இன்னும் தர்ம ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு அலையிறோம். எல்லாம் எங்க தலைவிதி.
கார்பரேஷனுக்கு வரிலாம் கட்டுறீங்களா?
அட போப்பா, ஜனவரி பிப்ரவரி தவிர பாக்கி எல்லா வரையும் கட்டுறோம்.
ம்.
MLA Natchiappan, MLA Natchiappan. என்ன தலைவா இப்படி சட்டை இல்லாம வர?
அடி சரி சரி, யார பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற? சட்டை இல்லைன்னு சட்டசபையில 1000 சட்டையை கிழிச்ச வேண்டாம்னா ஏன் சட்டை எவனாவது கிழிச்சிட மாட்டானா? அதனால தான் போடல.
சின்னம்மாப்பேட்டை தொகுதி சரவணா தெருவில் மக்கள் அதிகமாக இருக்கிற குடிசை பகுதியில் கடந்த 6 மாத காலமாக சாக்கடை தண்ணி வெளியேறி அங்கங்கே தேங்கி கிடக்குது. இதை பற்றி பொதுமக்கள் கவுன்சிலரான உங்ககிட்ட வந்து பல தடவை சொல்லியிருக்காங்கல்ல?
ஆமாங்க.
அப்படி சொல்லியும் நீங்கள் மாரியம்மன் கோயிலில் கூழ் ஊத்துறதுக்கும் உண்டியல் வசூல் பண்ணவுமே நேரம் சரியா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் வார்டு மக்களை நீங்கள் கவனிக்க மறந்துருக்கீங்க. சின்னம்மாப்பேட்டை தொகுதி எம்எல்ஏ நாச்சியப்பன் நீங்கள் தானே?
என்ன அப்படி கேட்ட? ஈரேழு உலகத்துக்கு தெரியும் நான் தான் நாச்சியப்ப எம்எல்ஏன்னு. பேரன்பு மிக்க பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, தாய் குலங்களே, எவ்வளவோ பிரச்சனைகளுக்கெல்லாம் எதிர்ப்பு குரல் கொடுத்தவன், நாட்டிலே நடக்கின்ற அக்கிரமங்களை எல்லாம் அடித்து கெட்டவன் எம்எல்ஏ.
தலைவா, இது ஒண்ணு சட்டசபை இல்ல, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
அப்படியா சொல்ற? சரி கண்ணு, நீ மேற்கொண்டு கேளு.
சரவணா தெரு உங்கள் தொகுதியில் தானே இருக்கு?
இந்த சரவணா சாம்பார் சோறுலாம் ருசியா? ஏண்டா
முண்டக்கண்ணி அம்மன் கோயில் கந்தாண்ட.
முண்டக்கண்ணி அம்மன் கோயில் பக்கத்துல ஒரு சின்ன தெரு இருக்குதே, அதுதானே? அந்த ஏரியாவே நான் அங்கலங்கலமா அளந்து வச்சுக்கிறேங்க. கரெக்டா?
அளந்து வச்சாலும்
தொகுதியை ரொம்ப நல்லாவே அளந்து வச்சிருக்கீங்க. ஆமாம், எம்எல்ஏன்னா என்ன, நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னன்னு தெரியுமா?
இதோ பாருடா, இன்னெல்லாம் கேக்குறாரு. உனக்கு ஏதாவது தெரியுமா?
இதெல்லாம் தெரியாது தலைவா.
அமைக்கு நிறு. அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, சண்டை போட்டுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
எம்எல்ஏ என்பவர் மக்கள் பிரதிநிதி. மக்களின் தேவைகளை கேட்டு சேவை செய்ய வேண்டிய பொது நல மக்கள் ஊழியன். இதை நீங்க உணர்ந்து செயல்பட்டிருந்தீங்கன்னா இங்க நீங்க வந்திருக்கவே மாட்டீங்க.
நாய்ங்களா அள்ள கைங்களா இருக்கிறீங்களே ஒழிய என்னைக்காவது இப்படி சொல்லியிருப்பீங்களா? அடாடாடாடா தம்பி, என்ன பிரமாதமா புட்டு புட்டு வைக்குது. தம்பி, நீங்க தப்பா நினைக்கலன்னா நம்ம கட்சிக்கு வந்துருங்க. டெய்லி 2 ஷால்வை 2 மாலை, முடிஞ்சா சாயந்தரமான ஒரு ஆஃப் சோடா ஐஸ் என்ன வேணும்ன்றாரா வேணான்றாரா?
நீங்க தானே சென்னை மாநகராட்சி அதிகாரி எட்வின் சாமிதுரை?
Yes sir.
இந்த தண்ணியை நீங்க குடிப்பீங்களா?
மாட்டேன்.
அந்த தெரு மக்கள் இதுதான் குடிக்கிறாங்க தெரியுமா?
அது என் தவறு இல்லை சார்.
என்ன திமிரா பதில் சொல்றேன் பாத்தியா?
ஓ, Land tax, development tax, water டேக்ஸ்ன்னு குடிக்கிற தண்ணிக்கு வரி வாங்குறீங்க. நல்ல தண்ணி கொடுக்கணுமா இல்லையா? ரசீது மட்டும் ஒழுங்காக கொடுக்குறீங்க. ட்ரைனேஜ் டேக்ஸ் எதுக்கு கட்டுறோம்? சாக்கடை தண்ணி பூமிக்கு அடியில் போகிறதுக்கு. ஆனால் அந்த ஸ்லம்ல ரோட்டுக்கு மேலே போகுது. டெவலப்மெண்ட் டேக்ஸ் கட்டுறோம். ரோடு நல்லா இருக்கா? தெருவிளக்கு ஒழுங்கா எரியுதா? இல்லை. இருந்தாலும் மக்கள் வரி கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ சொல்லுங்க, யார் மேலே தப்பு? இப்படி 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வரின்ற பேர்ல மக்கள் கொடுக்குற பணத்தை தான் நீங்க சம்பளமா வாங்குறீங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு கீழே வேலை செய்யற துப்புரவு மேற்பார்வையாளர்கள் ஒழுங்கா வேலை செய்யறாங்களான்னு நீங்க கவனிக்கல. அப்படி நீங்க கவனிச்சிருந்தா கமிஷனர் பாக்குறாருன்ட்டு சூப்பர்வைசருக்கு ஒரு பயம் வந்திருக்கும். சூப்பர்வைசர் பாக்குறாருன்ட்டு கீழே வேலை செய்யறவங்களுக்கு பயம் வந்திருக்கும். வேலையும் ஒழுங்கா நடந்திருக்கும். உங்களை மாதிரி மேலே அதிகாரிகளோட மெத்தனத்தாலும் கவன குறைவாலும் தான் மக்கள் இந்த தண்ணியை குடிக்கிறாங்க, வராத தண்ணிக்கு வரி கட்டுறாங்க. ஸோ your honour, அந்த பகுதி மக்கள் தினசரி சாக்கடை நீரில் நடப்பதாலும் அசுத்த காற்றை சுவாசிப்பதாலும் யானைக்கால் நோய் மற்றும் விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு மாநகராட்சியை பொறுப்பேற்று இந்திய அரசியல் நிர்ணய சட்டப்படி பாதிக்கப்பட்ட மக்களின் மன உளைச்சலுக்கும் நோயினால் ஏற்பட்ட துன்பத்திற்கும் நஷ்ட ஈடாக ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 25,000 வழங்க வேண்டும் என்றும் கணம் கோட்டார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வழக்கை பாரபட்சமின்றி ஆராய்ந்ததில் உடனடியாக அந்த ஏரியா சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்றும் சாக்கடை கழிவுநீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்ட ஈட்டுத் தொகையாக ரூபாய் 25,000 ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்றும் மாநகராட்சிக்கு இந்த கோர்ட் பரிந்துரை செய்கிறது.
இறங்கி சொல்ல, ஃபுட்போர்டில் பிறந்தவனே வந்துட்டானு. ஏரியா. ஆ என்ன பெருசு பட்டயம் வாங்குறதுக்கு மேடையில் ஏறுற, பஸ்ஸில் தானே ஏறுற, சீக்கிரம் ஏறேன். போயா, ஏறினா எருவு மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்கப்பா. எங்கேயா?
ஒரு மயிலாப்பூர் கொடுங்க.
ஆ ஆ நீ எங்க?
ஒரு மயிலாப்பூர் கொடுங்க.
ஆ 2 எழுந்து கொடு. இந்தா. யோ, வேற யாரையா டிக்கெட் வாங்கணும், வாங்கி தொலைங்க. யோ, நல்லா எதனா கேட்டுருவேன்.
3 ரூபா கொடுத்தேனே, 2.75 தானே டிக்கெட்டு, பாக்கி 25 பைசா கொடுங்க.
இவ்வளோ கரெக்டாக கணக்கு கேட்குற நீ வீட்டிலேருந்து வரும்போதே சில்லறை சரியா எடுத்துன்னு வரணும். நாங்கள் என்ன வாரி பையில போட்டு நான் வர்றோம், எல்லாம் அடுத்த ஸ்டாப்பிங்கில் தர்றேன். பிச்சைக்காரன்ட்ட கொடுத்தா கூட நாலா தூக்கி மூஞ்சில் அடிப்போம். பா, யார் யார் டிக்கெட் வாங்கணுமா வாங்கிக்கோங்கப்பா. நாங்களாம் வரமாட்டேன், காசை பாஸ் பண்ணி விடு. பொம்பளைங்களுக்கு எதிர்க்கு பிலிம் காமிக்கிறது 5 10 50 100 எடுத்துன்னு வந்துட்டாங்க.
50 காசு பாக்கி தரணும்.
சில்லறைக்கு நாங்கள் அங்கே போகிறோம்.
ஏற்கனவே இருந்தாலும் இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கான்.
ஏய், உனக்கு எவ்வளோ நேரமா சொல்றது? உங்க அப்பா என்ன சொத்து தேடி அங்கேயா பொறிச்சு வச்சிருக்கிறான். பஸ்ஸில் ஏறினாலும் உனக்கு என்ன காலைல கம்மு வந்து ஒட்டிக்குதா? போடா புறம்போக்கு, போடா அப்படி. ஏ டிரைவரே, பிரேக்கில் காலை வையே. சீக்கிரம் வா.
லசு ஒன்று கொடுங்க.
மேலே ஏறி தொலை. வண்டியிலேருந்து தவறி விழுந்து எங்க தாலி அறுக்காத போ. ஏய், யார் அவன் ஃப்ரண்ட்ல ஏறுவான்? அப்படியே குத்தி செத்துரு. நீ எல்லாம் வாணா நாட்டுக்கு. வேற யாரையா டிக்கெட்டு?
என்னோட 25 பைசா.
யோ, ஒரு தடவை சொன்னா புரியாது உனக்கு. நாங்க என்ன வீட்டுல இருந்து அச்சா எடுத்துன்னு வரோம் துட்டு. சும்மா தொன்னு தொன்னு இறங்கும்போது தரேன். வந்துடுறானுங்க சாவுக்கிறாங்க. ஏ, வேற எவன்டா டிக்கெட் வாங்கினா?
சார், ஆழ்வார்பேட்டை ஒன்று.
என்ன வழக்கமாக 8:30 மணிக்கு போவேன், நீ லேட்டாக போகிற?
வீட்டில் கொஞ்சம் வேலை.
ஆ, உக்காங்க காணா.
அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு.
ஆஹா. என் சீட்டில் இறங்குப்பா.
அஜி கிளம்புறேன்டா.
இறங்குறேன் நாளாமா?
யோ இறங்குறேன்ல.
இறங்குடா டே, முறைக்காத. அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்க வேண்டியவங்கெல்லாம் சீட்லேருந்து எழுந்துங்கப்பா.
ஐயோ, என் ஸ்டாப் வரப்போறது. என் 25 பைசா கொடுங்க.
நீ கரெக்டாக 2 ரூபாய் 75 பைசா கொண்டாந்து கொடுத்துட்டு நீ கொடுத்த 3 ரூபாயை வாங்கினு போ. பெரிய லட்ச ரூபா கொடுத்த மாதிரி பேசுனுக்கிற.
நீ இறங்குற போது கொடுக்கறேன்னு சொன்னியே, அது எங்க?
அது ரிசர்வ் பேங்க்ல பத்திரமா இருக்குது.
நீங்க ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் 25 பைசா எடுத்துக்கிறதா இருந்தாக்க அது கொள்ளையடிக்கிற சமாச்சாரமா தான் இருக்கு.
ஆமா, 25 25 பைசாவா நான் எடுத்து அம்ஜிக்கரையில் ஒரு பங்களா, அண்ணா நகர்ல ஒரு பங்களா கட்டுனுக்கிறேன். நீ வந்து கிரகப்பிரவேசத்துக்கு சோறு துண்டு போ.
ஐயோ, ஸ்டாப் வந்துடுது.
ஏன் உயிர் எடுக்கிற? யார் அது இறங்கியாச்சா?
என்னோட பைசாவை நீங்க வச்சிருந்து ஏன் தராம பிடிவாதம் பண்றேங்கிறேனா?
யோ, உனக்குன்னா காதும் அவுட்டா? சில்லறை இல்லை சில்லறை இல்லைன்னு தான் கரடியா கத்துனுக்கிறேன். சும்மா நல்லா கொடு நல்லா கொடுன்னு கேட்டுனுக்கிறேன். போயா கம்னே கிழ போல்ட்டு.
பாக்கி பைசாவே கொடுக்காம மரியாதை இல்லாம பேசுறேன் நீங்க.
ஆ, உனக்குன்னா மரியாதை? என் பையன் திறந்து காமிச்சு இதை பாருங்க ஐயா பெரியவரே, என்கிட்ட 4 நாள் இல்லைன்னு உனக்கு ப்ரூவ் பண்ண இருக்கணுமா? பென்ஷன் வாங்கினு நீ டென்ஷன் இல்லாத இருக்கிற போல் இருக்குது. நீ கொடுக்குற டென்ஷனில் பென்ஷன் வாங்குற வயசு வரைக்கும் நான் இருப்பேன் நானே சந்தேகமாக இருக்குது. ஆட்டோ டாக்ஸியில் ஏறினா மட்டும் மீட்டருக்கு மேலே 5 கொடு 10 கொடுன்னு கேட்டால் கம்முன்னு கொடுத்துட்டு வாயமுன்னு போயினே இருப்பீங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு இன்னுமா அவ்வளோ அலங்காரமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஒவ்வொருத்தருக்கும் 5 பைசா 10 பைசா 25 பைசா 50 பைசா கரெக்டாக சொச்சமாக சில்லறை மீதி கொடுக்கணுன்னா டியூட்டிக்கு வரதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கன்னா தர்கா வாசலில் கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு தான் வரணும். என்ன போடக்கூடாது. சரி,
என்ன சொல்றேன் நீங்க? இது பாருங்க,
இந்த பார், இறங்கியா கீழே?
பாக்கியை வாங்காம நான் இறங்க மாட்டேனா?
இறங்காத, அடுத்த ஸ்டாப்பிங்கில் செக்கிங் வருவாங்க, மாட்டி நான் 500 ரூபாய் கட்டு.
என்ன இப்படி பேசுறேன் நீ?
கொஞ்சம் கீழே இறங்குங்க.
இல்ல, அவர்கிட்ட 25 பைசா வாங்கிட்டு தான் கீழே இறங்குவேனா?
அதுக்கு தான் பெரியவரை சொல்கிறேன், கொஞ்சம் இறங்குங்க.
யோ, அதான் சொல்கிறாருல, இறங்கியா?
இறங்கினா எப்படி? இல்ல, என்னோட 25 பைசா
நான் தர்றேன், வாங்க.
அது நீங்க எதுக்கு சார் தரணும்? அவ தர வேண்டியவ தரணும்.
யோ, அதான் கர்ண பிரபு தர்றேன்றார்ல, கீழே இறங்கி வாங்கிக்க, கொடுத்துருப்பா போ.
எனக்கு இப்ப நீங்க கொடுத்துருவேன். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் 25 25 பைசா யாரு கொடுப்பா சொல்லுங்க?
அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் வாங்க, கீழே இறங்குங்க.
இப்படி பண்றாளே. ஏ அப்பா,
என்ன ஏ அப்பா, இந்த 4 நாள் தான் உன் நெத்தில ஒட்டி தூங்கி போகிறாங்களா? கம்முன்னு போயா.
என்ன கொடுமை பார்த்தடா. இத பத்தி நிச்சயம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்.
ஆ
ஆ, டெப்போ அந்த பக்கம் தான் இருக்குது, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. வயசான காலத்தில் வீட்டில் ஓரம் படுக்காத பையன் தூக்கின்னு வந்து மூஞ்ச பற்றி அதுக்கு புறம்போக்கு.
பார்த்தடா.
ஹலோ,
என்ன?
புறம்போக்கு நிலத்துக்கு நாளைக்கு பட்டா போட்டுடலாம்.
ஆ ஆ பிகில் அடிச்சார்ப்பா, தோர கிளம்பு.
பட்டா போட்டுடலாமா?
சார்.
23/2/2002 அன்னைக்கு காலையில் 10:30 மணிக்கு விஸ்வநாதன்றவர் உங்ககிட்ட 3 ரூபா கொடுத்து 2.75 ரூபா டிக்கெட்டுக்கு போக மீதி 25 பைசா கேட்டிருக்காரு. அதுக்கு நீங்கள் அடுத்த ஸ்டாப்பில் தரேன், இறங்கும் போது தரேன்னு சொல்லி கொடுக்காம ஏமாத்திருக்கீங்க.
சில்லறை இருந்தா கொடுத்துருக்க மாட்டோமா சார்?
வேலைக்கு வர நீங்கள் தான் உங்களுக்கு தேவையான சில்லறை கொண்டு வரணும் சார். பஸ்ஸில் ஏறுற எல்லா பயணிகளும் எப்படி சில்லறை கொண்டு வர முடியும்?
வந்து
அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் பிளேஸில் அந்த பெரியவரை பார்த்து சாவு கிராக்கி புறம்போக்குன்னு வேற திட்டி அவமானப்படுத்திருக்கீங்க. பயணிகள் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் வேலைக்கு சேரும் போது மேல் அதிகாரிங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா?
அது சொல்லி கொடுத்துருக்குறாங்க சார்.
அப்படின்னா ஏன் அந்த பெரியவரை பார்த்து தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துனீங்க?
அது
your honour, இதற்கு மேல் டிப்போ அதிகாரி ராஜரத்னத்தை விசாரிக்க விரும்புகிறேன்.
டிப்போ அதிகாரி ராஜரத்னம், டிப்போ அதிகாரி ராஜரத்னம், டிப்போ அதிகாரி ராஜரத்னம்.
நீங்கள் தானே டிப்போ அதிகாரி?
ஆமா சார்.
இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
சில்லறத்தனமான கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது sir. I am an administrative officer.
இல்லை சார், நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்ன சார்?
நிர்வாகம் சார்.
உங்கள் நிர்வாகத்தின் கீழ் தானே ஒரு வேலை செய்கிறாரு.
ஆமாம் சார்.
உங்கள் நிர்வாகத்திறன் சரியாக இருந்திருந்தா கண்டக்டர்களை கண்டிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி தவறுகள் நடந்தும் இருக்காது. உங்களோட அலட்சிய போக்குனால கண்டக்டர்களும் டிரைவர்களும் மக்களை மரியாதை குறைவாக பேசுகிறதும், ஸ்டாப்பில் நிற்காம போகிறதும், பயமுறுத்துகிற மாதிரி வண்டியை ஓட்டுறதும், பஸ்ஸில் கூட்டமே இல்லைன்னா கூட கண்டக்டர் உட்காந்துக்கிட்டே டிக்கெட் கேட்குறதும், இந்த மாதிரி தவறுகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் நிர்வாக அதிகாரியான நீங்கள் தான் பொறுப்பு.
கரெக்ட்.
Your honour, ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியரை அதையும் மீறி ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டை 25 பைசா தராமல் ஏமாற்றி 3 கிலோமீட்டர் நடக்க வைத்ததோடு அல்லாமல் பொது இடத்தில் தகாத வார்த்தைகளால் திட்டி அவமானப்படுத்தியதற்கு IPC section 499 harming ரெப்புடேஷனிலும் அவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் உடல் வேதனைக்கும் நஷ்ட ஈடாக ரூபாய் 10,000-உம் அவருக்கு தர வேண்டிய 25 பைசாவையும் சேர்த்து 10,025 பைசாவும் வழங்க வேண்டும் என்றும், இது போன்ற தவறுகளுக்கு காரணமாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கில் கண்டக்டர் மீதும் டிப்போ அதிகாரி மீதும் தவறுகள் இருப்பதால் தலைமை நிர்வாகம் பாதிக்கப்பட்ட திரு விஸ்வநாதனுக்கு 10,000 ரூபாயுடன் பாக்கி 25 பைசாவும் வழங்க வேண்டும் என்று இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது. நிர்வாக குறைவுக்கு காரணமான டிப்போ அதிகாரி ராஜரத்னத்தையும் பயணிகளை மதிக்க தவறிய கண்டக்டர் கணேசனையும் 6 மாத காலம் தற்காலிக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் இந்த கோர்ட் அரசு போக்குவரத்து கழக நிர்வாகத்திற்கு பரிந்துரை செய்கிறது.